Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்கள், கர்ண புறாக்கள் நல்ல ஒர்த்தபுளானதாக போட்டிருப்போம். யாருக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பிவிடுங்க. டெலிவரி ப்ராசஸ் எப்படி பண்ணலாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் என்னென்ன என்னென்ன ரேட்டில் போட்டிருக்கேன் அப்படின்றதையும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா சைனீஸ் பேருமே ஒரு ஒரு பேர் ரேட்டு 1200 ரூவா. அது இல்லாமல் இங்கிலீஷ் மேப்பி இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரீடிங் பேரு. சிக்குன்னா நான் சிக்குன்னு சொல்கிறேன். ரேட்டு 1700. இது ஹோமரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1400. நல்ல குவாலிட்டியான புறாக்கள் தான் எல்லாமே. உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இல்லாமல் இருக்கலாம், புறாவோட குவாலிட்டி கண்டிப்பாக குறையாது. ஒர்த்தபுளான பேரு. கிங்கு ரேட்டு 2000 ரூபா. இது நல்ல சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா white king with breeding pair சிக்கோடு இருக்குது, ஒரு சிக்கோடு இருக்குது. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2200 ரூபானா கொடுத்துடலாம். வித்து சிக்கோடு இருக்குது, ப்ரீடிங் பேரு. ஓகேயா? இது கிங்கு ப்ரீடிங் பேரு, ரேட்டு 2000 ரூபா. நல்ல சைஸு, ஹெவி சைஸு, எக்கில் இருக்குது. இது மொதினா, அர்ஜென்டினா மொதினா, ரேட்டு 1700. இப்போது எல்லாத்தையுமே ரேட்டு குறைச்சி போட்டிருக்கேன். அவர் அர்ஜென்ட் சேலுன்றதால குறைச்சி போட சொல்லியிருக்காரு. ஓகேயா? இது கர்ண சிக்கு ரெண்டு பேர் இருக்குது. இந்த பேர் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூவா. இன்னொரு பேர் ஒயிட்டில் இருக்குது, அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1200 ரூவா. இந்த வீடியோ இதோட முடியுது. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் நான் சொன்ன மாதிரி தேவையான தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பேரோட ரேட்டு 2700 ரூவா. உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை இதுக்கப்புறம் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.